ஒருவேளை மனுஷங்களால தண்ணிக்குள்ள மூச்சு விட முடிஞ்சதுன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதுலயே நம்பர் ஒன்ன பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் ஃபைவ், ஒருவேளை மனுஷங்களால தண்ணிக்குள்ள மூச்சு விட முடிஞ்சதுன்னா நிறைய பேர் தரையில வீடு கட்டி வாழ்றதை விட்டுட்டு கடலுக்கு அடியில வீடு கட்டி வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அது பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்பர் ஃபோர், நிறைய பேர் படகுல போய் மீன் பிடிக்கிறத விட்டுட்டு தண்ணிக்குள்ளேயே மீனை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால இந்த உலகம் ஃபுல்லா மீன்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாயிடும். நம்பர் த்ரீ, ஒருவேளை மனுஷங்களால தண்ணிக்குள்ள மூச்சு விட முடிஞ்சதுன்னா ஸ்கூலு, காலேஜ், பார்க்குன்னு எல்லாத்தையுமே தண்ணிக்குள்ளேயே கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தண்ணிக்குள்ள ஒரு புது நாடே உருவாகிடும். நம்பர் டூ, நிறைய பேர் கடலுக்கு அடியில வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கடலுக்குள்ள குப்பைகளோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாயிடும். எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் கவருங்களா மிதந்துகிட்டு இருக்கும். ரொம்பவே வித்தியாசமான நம்பர் ஒன்னுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தண்ணி கடியில ஸ்விம் பண்றது ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட்ல ஒரு ரெட் ஹார்ட் போடுங்க. ஆனா நீ வேற ஏப்பா எனக்கு நீச்சலே அடிக்க தெரியாதுன்னு சொல்றீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ல ஒரு ப்ளூ ஹார்ட் போடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்கன்னு. நம்பர் ஒன், ஒரு வேளை மனுஷங்களால தண்ணிக்குள்ள மூச்சு விட முடிஞ்சதுன்னா நிறைய பேர் மீன்களை தண்ணிக்குள்ளேயே பெட்டா வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ரொம்பவே வித்தியாசமா இருக்கிற மீன்களை இரும்பு கூண்டுக்குள்ள அடைச்சு கடலுக்குள்ளேயே ஒரு